வணக்கம் நேர்களே, மீண்டும் கதை நேரம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்னும் கூட ரொம்ப அருமையான ஒரு கதை தான் உங்களிடம் சொல்லப்போகிறேன். தந்திர நாகமும் உயிர் பிழைத்த பருந்துகளும் என்கின்ற தலைப்பில் எழுத்தாளர் பூபதி பெரியசாமி ஐயா அவர்களின் கதை. இதோ வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? மரங்கள் அடர்ந்த உயரமான மலைப்பகுதி ஒன்றில் உடல் முழுவதும் அடிபட்ட நிலையில் நாகப்பாம்பு ஒன்று வலியுடன் முனகியபடி ஊர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு பருந்து பறந்து வந்து அதன் பாதையில் நின்றது. பயந்து நடுங்கிய நாகப்பாம்பை பார்த்து, பயப்படாதே, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆமாம், உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி உடல் முழுக்க காயம் என்றது பருந்து. எனக்கும் கீரிக்கும் நடந்த சண்டையில் என் உடம்பு இப்படி ஆகிவிட்டது, வலியுடன் சொன்னது நாகம். இதையெல்லாம் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த அந்த கீரி மீண்டும் நாகத்தை கடித்து குதற முயற்சித்தது. ஏற்கனவே நாகம் உயிருக்கு போராடுகிறது. இந்த நிலையில் நீ இப்படி செய்ய நினைப்பது மகா பாவம், அதை விட்டுவிடு என்றது பருந்து. மறுத்த கீரியை இறக்கையை விரித்து அடித்து விரட்டியது பருந்து. பிறகு தன் கூரிய அலகால் அடிபட்டிருந்த நாகத்தை இறுக பற்றிய பருந்து தான் வாழும் மலைகளுக்கிடையே பாதுகாப்பான இடத்தில் வைத்து அதற்கு தேவையான உதவிகளை செய்தது. நன்றி சொன்ன நாகத்திடம் விடைபெற்று அடர்ந்திருந்த ஒரு மரத்தின் உச்சியில் இருந்த கூட்டுக்கு சென்றது பருந்து. பிறகு அதில் இருந்த முட்டைகளை அடைகாத்தது. பல நாட்களாக பருந்துவின் முட்டைகளை குடிக்க ஆசைப்பட்ட மரநாய் ஒன்று அதற்கான நேரம் பார்த்து அப்பகுதியை சுற்றி சுற்றி வந்தது. ஒரு நாள் பருந்து வெளியே சென்றிருந்த நேரத்தில் முட்டைகள் இருந்த கூட்டின் அருகே சென்றது மரநாய். மலை பொந்திலிருந்து இதை கவனித்த நாகப்பாம்பு சரசரவென மரத்தில் ஏறி மரநாய் அருகே சென்று படம் எடுத்து நின்றது. எதற்காக பருந்தின் முட்டைகளை நோட்டம் விடுகிறாய் என்று மரநாயிடம் கேட்டது நாகம். முட்டையிலிருந்து பருந்து குஞ்சுகள் வெளியே வரும் என இதுவரை காத்திருந்தேன். ஆனால் குஞ்சுகள் வெளிவரவில்லை. எனவே முட்டைகளை உடைக்கப் போகிறேன் என்றது மரநாய். இப்பொழுதுதான் ஓரளவு கரு வளர்ந்திருக்கும். இன்னும் சில நாட்கள் நீ காத்திருந்தால் சுவையான இளமையான பருந்து குஞ்சுகள் உனக்கு உணவாக கிடைக்கும். தயவு செய்து முட்டைகளை ஒன்றும் செய்யாதே என்று மரநாயிடம் வேண்டி ஒரு வழியாக அதை திருப்பி அனுப்பியது நாகம். அடுத்த சில நாட்களுக்கு அந்த மரநாயும் காத்திருந்தது. ஒரு நாள் முட்டை ஓடுகள் லேசாக விரிசல் விட ஆரம்பித்தது. அடுத்த நாள் சிறு சிறு வெடிப்புகள் முட்டையில் வந்தன. சிறிது நேரத்தில் முட்டையின் ஓடுகள் முற்றிலும் உடைந்து அதிலிருந்து பருந்து குஞ்சுகள் தலையை நீட்டி வெளியே வர ஆரம்பித்தன.
இந்த நாளுக்காக காத்திருந்த மரநாய் அவைகளை சாப்பிட ஆசை ஆசையாக கூட்டுக்கு அருகே சென்றது. இதை கவனித்த நாகப்பாம்பு வேகமாய் அங்கு வந்து சேர்ந்தது. உடனே மரநாய், நீ சொன்னது போல காத்திருந்தேன். இப்பொழுது குஞ்சுகள் வெளியே வந்துவிட்டன. இப்போது அவைகளை எனக்கு இரையாக்கப் போகிறேன் என்றது அந்த மரநாய். அதை பார்த்த நாகப்பாம்பு பல நாட்கள் இருட்டான முட்டை கூட்டுக்குள் காத்திருந்து தன் முயற்சியால் சிறிது சிறிதாக முட்டி முட்டி உடைத்து இப்பொழுதுதான் அவை வெளிவந்துள்ளன. உலகமறியா அவைகளை பார்க்கவே பாவமாக உள்ளது. நீ அவைகளை கொல்ல வேண்டாம், அதற்கு நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன் என்று கடிந்து சொன்னது நாகம். உடனே மரநாய், உனக்கு இந்த பருந்து குஞ்சுகள் மேல் அப்படி என்ன அக்கறை? பாவம் புண்ணியம் பார்க்க எனக்கு நேரமில்லை. தந்திரமாக பேசி இந்த பருந்துகளை காக்க நினைக்கிறாயா? அது இனி நடக்காது என்று ஏளனமாக சிரித்தது. ஆமாம், அக்கறைதான். நாங்கள் இருவரும் ஒரே இனம். என்ன சொல்கிறாய்? நீயும் பருந்தும் ஒரே இனமா? ஆமாம், நாங்கள் இருவரும் முட்டையிடும் இனம். எங்களின் வாரிசுகள் முட்டையின் சுவர்களை முட்டி மோதி சிறிது சிறிதாக உடைத்து அதிலிருந்து வெளிவருவதற்குள் நாங்கள் படும் பாடு அப்பப்பா சொல்லி மாளாது. எங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். மேலும் ஆபத்தான நேரத்தில் இவைகளின் தாய் பருந்து என் உயிரை காப்பாற்றி இருக்கிறது. எனவே நீ அவைகளை நெருங்க விடவே மாட்டேன் என்று உறுதியாக சொன்னது நாகப்பாம்பு. அதன் வார்த்தைகளை மீறி பருந்து கூட்டை நெருங்கிய மரநாயை நோக்கி படு வேகமாக சீறி படம் எடுத்தது நாகம். பயந்து நடுங்கிய மரநாய் தப்பித்தோம் பிழைத்தோம் என பதறி ஓடி மறைந்தது. நிம்மதி அடைந்தது அந்த நாகப்பாம்பு மட்டுமல்ல, கூட்டிலிருந்த பருந்து குஞ்சுகளும் தான்.
அத்தை சொன்ன கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.